தங்கள் மனம் கவரும் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது என்ற ஒரு தாயின் சபதம் திரைப்பட மனம் கவர் பாடலை என்று கேட்டாலும் அமைதி தவழும் முக வடிவுடன் சத்தமே இல்லாமல் மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர்தான் கலை உலகின் ஒற்றை திரைப்பட நாயகி தனலட்சுமி ஆவார். நெடிந்த உயரம் இல்லை எனினும் சிவந்த நிறம், நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் மீனை போன்ற கண்களையும் கூர்மை மிக்க நாசிகளையும் தனது தோற்ற காரணிகளாக கொண்டவர். பிரபல பழம்பெரும் நாயகியும் காதல் மன்னன் ஜெமினிகணேசன் அவர்களின் துணைவி புஷ்பவல்லியின் இளைய மகள், BollyWood திரை நாயகி பானுரேகாவின் பாச தங்கை, பிரபல வில்லன் மற்றும் குணச்சித்திர நாயகரின் காதல் மனைவி. இப்பேற்பட்ட கலை பின்புலத்தை தன்னகத்தை உடையவரான தனலட்சுமி அவர்கள் எங்கு பிறந்தார்? இவருடைய தந்தையார் யார்? எவ்வாறு வளர்ந்தார்? திரை உலகில் எப்படி கால் பதித்தார்? ஒற்றை திரைப்படத்துடன் சினிமாவிற்கு ஏன் குட் பை கூறினார்? திருமண வாழ்வு, பிள்ளைகள் எத்தனை பேர், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் இதுவரை பலரும் அறியாத அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் கே பிரகாஷ் மற்றும் புஷ்பவல்லி தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி தனலட்சுமி ஆவார். இவருடன் சேஷகுமார் என்ற சகோதரர் உடன் பிறந்தவர் ஆவார். தந்தை கே பிரகாஷ் ஆனவர் தென்னிந்திய திரை உலக இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் என அறியப்படுகிறார். தனலட்சுமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை அறிவதற்கு முன்னர் அவருடைய தாயார் புஷ்பவல்லி அவர்களை பற்றி அறிந்து கொள்ளுதல் அவசியம் மட்டுமின்றி நேயர்களுக்கு சற்று தெளிவினை தரும் என்பதால் சுருக்கமாக அவரை பற்றி காண்போம். ஆந்திராவின் மேற்கு கோதாவரி மாவட்டத்தை அடுத்த பெண்டாபாடு என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட தம்பதிகளுக்கு பிறந்த இளைய மகள்தான் புஷ்பவல்லி ஆவார். இவருடன் உடன் பிறந்த மூத்த சகோதரி யாரெனில் தெலுங்கு திரை உலகின் பிரபல இயக்குனர் வேதாந்தம் ராகவையா அவர்களின் மனைவி சூரிய பிரபா ஆவார்.
இத்தம்பதிகளின் பாச மகள்தான் பட்டிக்காடா பட்டணமா மற்றும் ராஜநாகம் உள்ளிட்ட தமிழ் மட்டுமின்றி பன்மொழி திரைப்படங்களில் கதையின் நாயகியாக நடித்த சுபா என்பது கூடுதல் தகவலாகும். இதன் பேரில் சுபா அவர்களுக்கு புஷ்பவல்லி சித்தி முறை மட்டுமின்றி அவருடைய மகள் தனலட்சுமிக்கு சகோதரி முறையும் கூட. தனலட்சுமியின் தாயார் புஷ்பவல்லி அவர்கள் சினிமாவின் மீது கொண்ட பேரார்வத்தில் வளர்ந்து வந்த வேளையில் பிரபல இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான சி புல்லையா அவர்களின் கண்களில் பட பின்னர் என்ன, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறில் தன்னுடைய இயக்கத்தில் வெளியான சம்பூர்ண ராமாயணம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் பால்ய வயது சீதையாக புஷ்பவல்லியை அறிமுகப்படுத்தினார். இவ்வாறு தனது ஒன்பதாம் வயதில் திரைத்துறையில் கால் பதித்த புஷ்பவல்லி அவர்கள் இதனைத் தொடர்ந்து எண்ணற்ற தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டாம் ஆண்டு வெளியான வர விக்ரயம் என்ற திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகியாக வளர ஆரம்பித்தார். இவ்வாறு தெலுங்கு திரை உலகின் முன்னணி நாயகியாக ஜொலித்து வந்த புஷ்பவல்லி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு பெற்றோரின் விருப்பத்தின் பேரில் பிரபல வழக்கறிஞர் I V Rangachari என்பவரை மணம் புரிந்தார். இதன் பின்னர் கணவரின் ஆளுமை மிகுந்த கட்டுப்பாட்டில் பயணிக்க ஆரம்பித்த புஷ்பவல்லி அவர்கள் ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்ட பாலநாகம்மா என்ற திரைப்படத்தில் கணவரின் கடுமையான விதிகளின் கீழ் நடிக்கலானார். இத்திரைப்படம் மாபெரும் வெற்றிகளை கண்ட நிலையில் புஷ்பவல்லிக்கு ரசிகர்கள் மத்தியில் கிடைத்த பெரும் வரவேற்பை கண்ட ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனமானது கணவர் ரங்காச்சாரியின் ஒப்புதலுடன் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் என்ற அடிப்படையில் தங்களது தயாரிப்பில் வெளியாக உள்ள திரைப்படங்களின் கதையின் நாயகியாக்கிக் கொண்டது. இதன் பேரில் சத்தியபாமா, பாதுகா பட்டாபிஷேகம் உள்ளிட்ட தெலுங்கு திரைப்படங்களிலும் தாசி அபரஞ்சி என்ற தமிழ் திரைப்படத்திலும் புஷ்பவல்லி அவர்கள் தோன்றி நடித்து வந்த வேளையில் கணவர் ரங்காச்சாரிக்கும் புஷ்பவல்லிக்கும் ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகள் கடும் உச்சக்கட்டத்தை அடைந்து தம்பதிகள் இருவரும் பரஸ்பரம் பிரிய நேர்ந்தது. இதனைத் தொடர்ந்து தனது மகள் ரமா மற்றும் பாபுஜி என்ற மகனுடன் புஷ்பவல்லி அவர்கள் பயணித்து வந்த வேளையில் ஒரு நடிகையின் வாழ்க்கையை மையப்படுத்தி ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட மிஸ் மாலினி என்ற திரைப்படத்தின் நாயகியாக புஷ்பவல்லி அவர்கள் நடித்தபோது ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தில் பணி செய்து வந்தவரும் மிஸ் மாலினி திரைப்படத்தில் ஜாவட் சீதாராமனுடன் இணைந்து உதவி இயக்குநராக தோன்றி நடித்த ஆர் கணேசன் என்பவரின் அறிமுகம் புஷ்பவல்லிக்கு நன்கு கிட்டியது. ஆர் கணேசன் என்பவர்தான் பின்னர் நாட்களில் தான் பணிபுரிந்த நிறுவனத்தின் பெயராலேயே ஜெமினி கணேசன் என்று அழைக்கப்பட்டவராவார்.
இதையடுத்து சக்கரதாரி என்ற திரைப்படத்தில் சித்தூர் வி நாகையாவின் மனைவியாக புஷ்பவல்லி தோன்றி நடித்த போது அத்திரைப்படத்தில் பாண்டுரங்கனாக ஜெமினி கணேசன் நடித்து சிறப்பித்திருப்பார். இதனையடுத்து தென்னிந்திய திரை உலகையே கண்ணீர் குளத்தில் கலங்க வைத்த துயர் மிகு திரைப்படமான சம்சாரம் உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் புஷ்பவல்லி அவர்கள் நடித்து வந்த போது ஜெமினி கணேசனுடன் ஏற்பட்ட தொடர் நட்பானது காதலாக மலர்ந்து மனமொத்த காதல் வாழ்க்கையில் இருவரும் பயணிக்க ஆரம்பித்தனர். ஏற்கனவே அலமேலு என்பவரை திருமணம் புரிந்து நான்கு பெண் குழந்தைகளுக்கு தந்தையான ஜெமினி கணேசன் மற்றும் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான புஷ்பவல்லி ஆகியோரின் காதல் வாழ்வின் பயனாக ரேகா மற்றும் ராதா என்ற இரு மகள்கள் பிறந்தனர். இவர்களில் ரேகாவானவர் தெலுங்கு திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ஹிந்தி திரை உலகையே தனது நடிப்பாலும் நாட்டியத்தாலும் கலக்கியவர் மட்டுமின்றி இன்று வரை அத்திரை உலகில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்தவரும் ஆவார். இதுபோலவே மற்றொரு மகள் ராதாவானவர் பாபி என்ற திரைப்படத்தில் டிம்பிள் கபாடியா நடிக்கவிருந்த கதையின் நாயகி வாய்ப்பு கிட்டியும் திரை உலக பிரவேசமின்றி மாடலிங் துறையில் பயணித்தவர் உஸ்மான் சையத் என்பவரை மணம் புரிந்து கொண்டு அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ மாகாணத்தில் செட்டிலாகிவிட்டார். இது ஒரு புறம் இருக்க, புஷ்பவல்லியின் மூத்த மகள் ரமா அவர்கள் சற்று மூளை வளர்ச்சி குறைபாட்டுடன் பிறந்தவர் ஆகையால் தாயார் புஷ்பவல்லிக்கு பிறகு ரேகா அவர்கள் ரமாவை தனது கண்காணிப்பில் பராமரித்து வந்தார் என அறியப்படுகிறார். இதைப் போலவே மூத்த மகன் பாபுஜி அவர்கள் புஷ்பவல்லியின் கலை வாரிசாக ஞான ஒளி திரைப்படத்தில் மேஜர் சுந்தர் ராஜனின் மகனாக தாமரை நெஞ்சத்தில் சரோஜா தேவியின் தம்பியாக மட்டுமின்றி குலவிளக்கு மற்றும் வியட்நாம் வீடு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்தவராவார். மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, பிரபல கலை நாயகி குட்டி பத்மினியின் மூத்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களைத்தான் மணம் புரிந்தார் பாபுஜி அவர்கள். இவ்வாறு புஷ்பவல்லி அவர்களின் வாழ்க்கை, பிள்ளைகள் மற்றும் திரை உலகம் என பயணித்துக் கொண்டிருக்க, தன்னுடன் தொடர் திரைப்படங்களில் நடித்த நடிகையர் திலகம் சாவித்திரியுடன் ஜெமினி கணேசனுக்கு ஏற்பட்ட காதல் மணவாழ்க்கை வரை சென்றுவிட, இதனால் ஜெமினி கணேசனுக்கும் புஷ்பவல்லிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் ஒரு கட்டத்தில் அவர்களுக்குள் பிரிவைத்தான் பரிசாக தந்தன. இதன் பின்னர் தாயார் கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன புஷ்பவல்லிக்கு திரைப்பட வாய்ப்புகள் குறைவு. ரமா, பாபுஜி, ரேகா, ராதா என நான்கு பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு, காலத்தை கடக்க வேண்டிய கடுமையான சூழல் ஆகியவற்றால் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளானவருக்கு தோள் கொடுக்கும் தோழனாக திரை உலகத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் பிரபல இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான கே பிரகாஷ் ஆவார்.
இதையடுத்து காலத்தின் ஓட்டத்தால் இவ்விருவருக்கிடையே ஏற்பட்ட நட்பானது வாழ்க்கையின் புரிதல் அடிப்படையில் திருமணத்தில் இனிதே முடிந்தது. இதன் பேரில் கே பிரகாஷ் மற்றும் புஷ்பவல்லி தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக சேஷகுமார் என்ற மகனும் தனலட்சுமி என்ற மகளும் பிறந்தனர். இவர்களில் சேஷகுமார் மறைந்துவிட்டார். மகள் தனலட்சுமி யானவர் சென்னையின் சர்ச் பார்க் பள்ளியில் தனது கல்வியை தொடர்ந்தவர். இதன் பின்னர் கல்லூரி படிப்பை மும்பையில் உள்ள சோஃபியா காலேஜ் ஃபார் உமன் என்ற கல்லூரியில் வெற்றிகரமாக முடித்தார். மிகுந்த கலை பின்புலம் உள்ள குடும்பத்தில் பிறந்த தனலட்சுமி யானவருக்கு ஏனோ தெரியவில்லை, கலைகளின் மீது பெரிதும் நாட்டம் இல்லாதவராக கல்வியில் மட்டும் சிறந்த மாணவியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு வளர ஆரம்பித்தார். இவ்வாறு காலங்கள் பல உருண்டோடிய நிலையில் தன்னுடைய திரைப்படம் ஒன்றிற்கு நாயகியை பன்முக வித்தகர் T.ராஜேந்தர் அவர்கள் தேடி வந்த நிலையில் கண்களில் தென்பட்டவர்தான் தனலட்சுமி ஆவார். இதன் பேரில் தாயார் புஷ்பவல்லி, பாச சகோதரி ரேகா அவர்களின் ஆதரவுடன் தன்னை வரவேற்ற தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் தனலட்சுமி அவர்கள். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழில் சிம்பு சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் ஜாவேத் அக்தரின் மேரி ஜங் என்ற ஹிந்தி திரைப்படத்தின் கதையை தழுவி T.ராஜேந்தர் கதை வசனம் மற்றும் இயக்க நடிப்பில் வெளியான ஒரு தாயின் சபதம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின் நாயகி கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் சினிமா உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் தனலட்சுமி அவர்கள். திரைப்படத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வசனங்களின்றி அமைதி தவழும் முகத்துடன் பரிதாபப்பட வைக்கும் கதாநாயகி கதாபாத்திரத்தில் தோன்றிய தனலட்சுமி அவர்கள் T.ராஜேந்தர் இசை மற்றும் பாடல் வரிகளில் எஸ் பி பாலசுப்ரமணியம், சித்ரா பின்னணியில் ஒலித்த சொல்லாமல் தானே இந்த மனசு தவிக்குது என்ற பாடலில் பிரம்மாண்டமான செட்டுகள் அமையப்பெற்ற காட்சியில் அழகுற தோன்றியிருப்பார். மேலும் இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற காதல் தோல்வி பாடலான அட காதலிச்சா போதாது என்ற பாடலையும் மறக்க முடியாதுதான். ஓரளவுக்கு வெற்றியை தந்த இத்திரைப்படத்தின் நாயகியான தனலட்சுமிக்கு இதன் பிறகு திரைப்பட வாய்ப்புகள் சரிவர அமையாமல் தான் போனது என்றே கூற வேண்டும். ஏற்கனவே திரை உலகில் பயணிக்க பெரிதும் விருப்பமில்லாத தனலட்சுமி அவர்கள் அத்துறைக்கு குட் பை கூறிய நிலையில் பிரபல ஹிந்தி திரையுலக நாயகர் Tej Sapru என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். தேஜ் சப்ருவானவர் ஹிந்தி திரை உலகின் பன்முக மற்றும் வில்ல நாயகர் டி கே சப்ருவின் மகனாவார். இவர் த்ரீதேவ், தேசாப், குப்த் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்கள் மட்டுமின்றி தொலைக்காட்சி தொடர்களிலும் தோன்றி வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவராவார். மேற்கண்ட ஆதர்ஷ தம்பதிகளான Tej Sapru மற்றும் தனலட்சுமி ஆகியோரின் அன்பின் அடையாளமாக அகன்ஷா சப்ரு என்ற செல்ல மகள் உள்ளார். அகன்ஷாவிற்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர்.
கலை பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்து ஒரு தாயின் சபதம் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகியாக தடம் பதித்து BollyWood டின் பிரபல நடிகரையே மனம் புரிந்து மகள், பேர பிள்ளைகள் என பூரணத்துவமிக்க வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வருகிறார் தனலட்சுமி அவர்கள். அது மட்டுமின்றி ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான தனலட்சுமி அவர்கள் தன்னுடைய மூத்த சகோதரிகளான ரேகா மற்றும் ராதாவுடன் அளப்பரிய சகோதர பாசமுடையவராகவும் சகோதரி வழி உறவுகளான ஜெமினிகணேசன் அவர்களின் மகள்கள் அனைவருடனும் மிகுந்த நேசம் உடையவராக அவர்களின் பேரன்பிற்கு பாத்திரமான தங்கையாக வாழ்ந்து வருகிறார். இவ்வாறு சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது என்ற ஒற்றை பாடலின் மூலம் ரசிகர்களின் மனதில் ஒய்யாரமாக நிலைபெற்று போன தனலட்சுமி அவர்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலகின் நினைவலைகள் நாயகியர்களான பழம்பெரும் கலை நாயகி சவுகார் ஜானகி அவர்களின் பாசப்பேத்தியும் திரை உலகம் தந்த வாய்ப்புகளால் சிரிப்பையை மறந்து போன குணச்சித்திர கலைஞரும் காணல் நீராய்ப்போன கனவுகளால் வீழ்ந்தவருமான திருமதி வைஷ்ணவி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் பேபி இந்திராவின் பாச தங்கையும் மாஸ்டர் ஸ்ரீதரின் அன்பு மைத்துனியும் மழலை பட்டாளம் திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகி அந்தஸ்தை எட்ட முடியாமல் கலை உலகின் தங்கையாக மாறிப்போனவருமான திருமதி சாந்தி எனும் ராசி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் சஞ்சீவ் அவர்களின் பாச சகோதரியும் மஞ்சுளாவின் மூத்த சகோதரி மகளும் பிரபல இயக்குனர் மனைவியும் மக்கள் சேவையில் உயிரிழந்த வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை பன்முக நாயகியுமான மறைந்த சிந்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத நினைவலைகள் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.